இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவங்கள்ட்ட இருந்தா நம்ம கிரையம் வாங்கியிருக்கோமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தேதியில பட்டா மாறுதல் கொண்டு வந்து மனு கொடுக்க வரீங்கன்னா நீங்க என்னைக்கு கிரையம் வாங்குனீங்களோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வில்லங்க சான்று உங்களை பதிவாளர் அலுவலகத்துல இருந்து கிரைய பத்திரம் பதியக்கூடிய பதிவாளர் அலுவலகத்துல இருந்து நீங்க வில்லங்க சான்று பெற்று அதோட இணைக்கலாம். இதுக்கு முன்னாடி யார் பேர்ல பட்டா இருக்குது அப்படின்றத ஆய்வு செய்யலாம். இதெல்லாமே நீங்க உங்க லெவல்லையே ஆய்வு செய்து இந்த ஆவணங்களோட இணைத்து கொடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பட்டா மாறுதல் மனு தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதே போல பூர்வீக நிலமா இருக்கு, வழி வழியா எங்களுடைய முன்னோர்கள் சம்பாதிச்ச சொத்து இன்னைக்கு தேதியில பட்டா மாத்தணும் அப்படின்னு சொன்னா உங்க குடும்பத்துக்குள்ள பதிவு பாகப்பிரிவினை பத்திரங்கள் எதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். ஒரிஜினல் அது ஆதியில யார் பேர் இருக்குதோ அவருடைய இறப்பு சான்று வேணும், வாரிசு சான்றுகள் வாங்கணும். எந்த ஒரு முதியவரோ யார் ஒருத்தர் இறந்தாலுமே பிறந்தாலுமே பிறப்பு இறப்பை வந்து 21 நாளுக்குள்ள பதிவு செய்யணும். இந்த ஒரு முறையில வந்து எல்லா இறப்புகளும் முன்னோர்களுடைய இறப்பு பதிவு செய்யப்பட்டிருந்து முறையா வாரிசு சான்று வாங்கியிருந்தீங்கன்னா பத்திரப்பதிவு துறையில ஏதேனும் உங்களுடைய பங்கு பாகங்கள் குறித்து பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருந்தால் பட்டா மாறுதல் செய்யறதுக்கு எந்த விதமான தடையுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது போக பட்டா மாறுதல் செய்யறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்னு இ சேவை மையத்துல எழுதி ஒட்டப்பட்டிருக்கு. தாலுகா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையம், துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் நிலையிலான அலுவலகங்கள், நில அளவை துறையில நீங்க கேட்டாலுமே அதுக்குரிய விவரங்களை உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அந்த விவரங்களை பெற்று முறையான மனுக்கள் நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு பட்டா மாறுதல் மனு கூட தள்ளுபடி ஆகாது. நீங்களும் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆவணங்களோட கொடுத்தீங்கன்னாக்கா ஒரே தடவையில உங்களுக்கு பட்டா மாறுதல் செஞ்சு கொடுக்கணும். இது போக இப்போ கடந்த காலங்களில் நம்ம ஆய்வு செய்யும் போது நீங்க கிரையம் வாங்கி இருக்கிற கிரையம் வாங்கி அனுபவம் செஞ்சுட்டு இருக்கிற சர்வே நம்பர் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த சர்வே நம்பருக்கும் நீங்க கையில வச்சிருக்கிற கிரைய பத்திரத்துல உள்ள சர்வே நம்பருக்கும் தொடர்பு இல்லாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம சார் பதிவாளர் அலுவலகத்துல அந்த பூமியில உள்ள நம்பர் என்ன அப்படின்றத பார்த்தோ அல்லது யார்கிட்ட இருந்து வாங்குறோன்றதோ தெரிஞ்சுக்காம சில குறைபாடுகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி குறைபாடுகளையுமே நம்ம வந்து எப்படி சொல்றோம்னா, பிழை திருத்தல் பத்திரம் இன்னைக்கு தேதியில யார்கிட்ட இருந்து கிரையம் வாங்குறோமோ அதுக்கு பிழை திருத்தல் பத்திரம் போட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதையுமே நம்ம பட்டா மாறுதல் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அனைத்து நபர்களுமே இப்போ அனைத்து வருவாய்த்துறை பட்டா நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுமே கணினி மயமாக்கப்பட்டு இணையதள வாயில FMB முதற்கொண்டு புல வரைபடம் முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு இணையதளத்துல எடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கிற நிலையில இந்த மாதிரி தொடர்புடைய ஆவணங்கள் அனைத்தையுமே கொடுத்துட்டீங்கன்னா உடனடியாக பட்டா மாறுதல் செய்து அனைத்து நபருமே பட்டா கையில வைத்திருக்கக்கூடிய நபர்களாக மாற முடியும் என்ற தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். தவிர முதியோர் உதவித்தொகை போன்ற இனங்கள்ல சில மனுக்கள் தள்ளுபடியாயிருக்கு. அது வந்து நம்ம ஒரு 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய குடும்பமாக இருந்தால் மட்டுமே நம்ம கொடுக்க முடியும். ஒரு சில மனுக்கள் வந்து 50 வயது, 55 வயதுல விண்ணப்பிச்சிருக்கிற நபர்களுக்கு முதியோர் உதவித்தொகை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது போக 9 மனுக்களுக்கு வந்து நம்ம ஏற்பு செய்யப்பட்டு மற்றும் ஜாதி சான்றிதழ், மகளிர் உரிமை தொகை கேட்ட மனுக்கள் அனைத்துக்குமே வரக்கூடிய அடுத்த கட்டத்தில் வர தங்களுடைய மனு பரிசீலிக்கப்படும் என்ற தகவல் அடிப்படையில் அநேக மனுக்கள் ஏற்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த விவரங்களை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி. நன்றி.